சொல்லிட்டே போலாம்.
Sweetness, sweetness.
Sweetness. Sir, sir, சத்தம் வேற லெவல்ல இருக்கு. வந்ததுல இருந்து யாருமே சாப்பிட கூட இல்லை இன்னும். உங்களுக்காக, யா, உங்களுக்காக
வாங்க போய் சாப்பிட்டு வந்துடலாம். உங்க ஆளுங்க தான் அப்படி பிளான் பண்ணிருக்காங்க. So nice to see you.
Yes, so இவரை ஒரு விஷயத்துக்குள்ள அடக்கி வைக்கவே முடியாதுங்க. வீரனா வீரனா சூரனா அப்படின்னு கேட்டா அது பதிலே இல்லை. ஏன்னா all together you one bundle of talent.
Tushara வந்து எவ்வளவு அழகா பாடுவாங்க தெரியும். அப்புறம் ஆடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. See, of course, another level.
வந்தாங்க என் ஹார்ட் கொத்தா.
நான் சொல்ல பேசுற போதே பாடுற மாதிரி இருக்கு பாருங்க.
ஓகே,
ஆமா, நாளைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, நீங்க எல்லாம் பாப்பீங்க, எனக்கு தெரியும். அதனால அதை பத்தி நான் எதுவும் சொல்ல போறது இல்ல. Are you guys okay? பசிக்குதா? என்ன எதிர்பார்த்தீங்க இன்னைக்கு மதியானம் வர மதியானம் வரும்போது என்ன எதிர்பார்த்தீங்க? ஜாலியா இருக்க எதிர்பார்த்தீங்களா? கேள்வி ஏதாவது கேட்கணுமா?
நிறைய வச்சிருக்காங்க.
ஓகே, இந்த ரொம்ப ரைட் பண்ணி அவங்க காலேஜ் ப்ரொஃபசர் கொடுத்தாங்க, அந்த மாதிரிலாம் கேள்வியா இருக்கக்கூடாது, ஃபன்னா இருக்கும். ஓகேவா?
One question only.
Start. But I just want to say I love you all. இவ்வளவு அழகா, இவ்வளவு ஸ்வீட்டா இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணதுக்கு நன்றி. நின்னுட்டு இருக்கீங்க வேற. சேர்ஸ் இருக்கலாங்க. ஏன்? Who's your uh, dean? Okay, actually chair chair இருந்தா நீங்க முதல்ல உங்க இடம் பத்தி don't push, don't push, don't push. Relax, relax, relax. எல்லாருக்கும் தெரியுதுங்களா? எல்லாருக்கும் தெரியுமா? இதுல அழகு என்னன்னா ஃப்ரண்ட்ல இருக்கவங்க தெரியலன்றாங்க. Thank you. பின்னாடி தெரியும். அவங்க I think Dushara hi சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
Hi. ரெண்டு பேரும்
என்னாச்சு?
அப்படியே அப்படியே I got
ஓகே, பாத்தீங்களா நீங்க என்ன பண்ணுவீங்க பாருங்க, ரெண்டு பேரும் கொஞ்சம் இப்படி ஆயிட்டோம்.
ரெண்டு பேரும் ஒரு ஃபார்ம்ல தான் வந்திருக்கீங்க.
What are you guys done?
It's mine.
Okay, கேள்வி போலாமா? What do you want to do? Part two வந்து because நிறைய பார்ட் டூ இருக்கு அதுல. ரெண்டு பார்ட் மூணு பார்ட் பண்ணோம். சாரி சாரி ஓகே. கதை சொல்லும் போது அவர் வந்து ஒரு லவ் ஸ்டோரி சொன்னார். அதுல வந்து ஒரு Flashback வந்து அவ்வளவு அழகா இருக்கு.
Yeah.
நான் சொன்னேன் இது இவ்வளவு அழகா இருக்கு, இதே ஒரு படமா பண்ணான்ற போது சில ஐடியா சொன்னா it so nice. வா இது பண்ணலாமா? Then I said no no, இது வந்து பவர்ஃபுல்லா இருக்கு, இது வச்சு ஒரு முத்திரை குத்திட்டு துஷாரெல்லாம் நடிச்சாங்கன்னா அப்புறம் லவ் ஸ்டோரின்ற போது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு this part.
எப்படி இருக்கும்? Part two. Super.
And also everybody does part one, then do part two. It gets boring.
Exactly. Exactly. It is something different.
பண்ணலாம். அவங்க தள்ளாதீங்கம்மா ப்ளீஸ். யாராவது ஹலோ ஹலோ seven இருக்கா?
Girls
Hey lovely, I like that. எப்படி கரெக்டா நிக்கிறீங்க? செவன் ஏதாவது இருக்கா? இல்ல இல்ல, வெரி வெல் பிஹேவ்டா? உங்க டீச்சர்ஸ் கிட்ட தான் கேட்கணும். You are well behaved, good students. எஸ்ன்றாங்க. Yes sir. Okay. Okay guys, sorry sorry, she was asking something. We'll continue. I just want to see. One more open. Okay. Who was better?
Vikram sir, இந்த இங்க உட்கார்ந்து இருக்காங்களே, இவங்க எல்லாம் டீச்சர்ஸ். ஓகே, வந்ததுல இருந்து சிரிக்க கூட மாட்டேங்கிறாங்க.
ஆமா, பேசிட்டு இருக்காங்க.
நான்
கிளாஸ் வந்து யாராவது போன் கையில எடுத்து
கொஞ்சம் கூட படிக்க மாட்டேங்கிறீங்களே யாரும்.
What is this?
ஆனா நீங்க வந்து தலையாட்டுறாங்க, கையாட்டுறாங்க, பல்லெல்லாம் காட்டுறாங்க பாருங்க.
இந்த சைடு.
கண்டிப்பா சியானுக்காகவும் எஸ்ஜே சாருக்காகவும்.
அதெல்லாம் அதெல்லாம் நம்ம ரெண்டு பேருக்காக வருவோம்.
சியானுக்காக எல்லாரும் பார்ப்பாங்க. நீங்க ஆனா அது எந்த படத்துல என்ன?
இல்ல, I think இந்த படத்துல ஆம், காளி அண்ட் கலைவாணியோட ரொமான்ஸ்க்காக எல்லாரும் போய் படம் பார்க்கணும்.
அதை பார்த்து கத்துக்கணும்.
அதை பார்த்து
அந்த ரொமான்ஸை பார்த்து கத்துக்கணும். ஏன் தெரியுமா? லவ் பண்ண மட்டும் போதாது, பாதுகாக்கணும், அரவணைக்கணும். ஏய், என்ன இங்க மட்டும் சவுண்டே காணோம். பண்ணேன்னு சொல்லுங்கப்பா
பாவம் எல்லாம் ஏமாந்து போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பசங்களா. அதான் மூணு பேர் கல்யாணமே ஆகாது. ஒருத்தர் ரெண்டு பேர் அவன் கல்யாணம் இல்லப்பா. நான் என்ன சொல்றேன், லவ் வந்து ரொம்ப முக்கியம். ஆனா அதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ப்ரொடெக்ஷன். நம்ம கேர் பண்றது, ப்ரொடெக்ட் பண்றது, அவங்களுக்கு பக்கத்துல நிற்கிறோம். கரெக்டா? அந்த காதல், அந்த லவ் வந்து இந்த படத்துல இருக்கும்.
சூப்பர்.
நீங்க வந்து ரொம்ப சீரியஸா இருக்காரு லவ் எல்லாம் நினைக்காதீங்க, பயங்கரமா இருக்கும். அந்த பாட்டுலயே பாத்தீங்கல்ல, அந்த டெய்லர் கடையெல்லாம் போற போது அந்த விஷயம்லாம், அந்த மாதிரி நிறைய குசும்புத்தனம் நிறைய இருக்கும். And she was saying something.
Yes Dushara. So கண்டிப்பா இது ஒரு விண்டேஜ் சியான பாப்பீங்க. நான் சியானோட ஃபேன் கேர்ள்.
யா,
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, நான் ஒரு ஆஹ், த்ரிஷா மேம் விக்ரம் சார் சாமி படத்துல பண்ண ரொமான்ஸ் யாரு கூட பண்ணுவேன்னு.
மேனிஃபெஸ்ட் பண்றீங்களோ?
அந்த சாமி கூடயே நான் பண்ணிட்டேன்.
ஆஹா.
டைரக்டர் சொன்னாங்க, நான் த்ரிஷா ட்ரை பண்ண இந்த படத்துக்கு. ஐயோ, நான் அப்படி சொல்ல,
So I think uh, this film is one of my best decisions in my life. Uh, எல்லாரும் கண் எல்லாருக்குமே இல்ல, நான் சும்மா சொல்றேன், நீங்க படம் பார்த்தாதான் ஏன்னு தெரியும். இது ஒரு ப்ராப்பர் கிளாஸ்.
பாரு.
இது கண்டிப்பா ஒரு ப்ராப்பர் கிளாஸ் மாஸ் பக்கா ஒரு ரொமான்டிக் ஃபிலிம். உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் இருபத்தி ஏழாம் தேதி மார்ச் கண்டிப்பா தியேட்டர்ல போய் வீர தீர சூரன் பார்ட் டூ பாத்துருங்க. காலேஜ் கட் அடிக்காம போய் பாருங்க.
இப்படிலாம் சொன்னா, ஒரு நிமிஷம், இங்க அவன் இங்க கேட்க முடியாது, அவங்களுக்கு லீவ் கொடுத்துருக்கல நாளைக்கு.
ஆமா, நாளைக்கு.
ஓகேவா?
Wow. No, please, please, no,
ஓய், நீங்க தானா? நீங்க தான் மீன் பாத்தியா?
no,
அவங்க தான் பிரின்சிபலா? Half a day
Half a day, please. The teachers are also going for the film.
teachers வந்து போலாம்.
Class.
பாவம் அந்த let him see. சரி, எங்க படம் கூட பார்க்க வேணாம், வேற ஏதாவது படம் பார்க்கலாம். ஓகேவா? ஏம்மா என்னம்மா எப்படி இருக்காங்க? ரொம்ப
மேடம், உங்க பேர் என்ன மேடம்?
ஆமா, அந்த படத்தை கேட்டிருக்கோம், அவங்க கூப்பிட்டுருப்பாங்க. It's okay, next time. Okay, என்ன நான் இந்த படத்துல என்ன கேட்டீங்கன்னா ஒரு ஸ்பெஷல், இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா எல்லாரும் சொல்லுவாங்க, சொல்றதா டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி. இதுல என்னன்னா சினிமா கிராமர்னு ஒண்ணு இருக்குல்ல, வந்த உடனே ஹீரோ இன்ட்ரடக்ஷன் அப்படியே வருவாரு, அப்படியே பாட்டு பாடுவாரு, இல்ல ஃபைட் பண்ண நானே பண்ணிருக்கேன். தென் ஒரு இன்டர்வல் பிளாக், ஒரு காமெடி சீக்வன்ஸ் வரும், சாங்ஸ்லாம் வரும், அப்புறம் ஒரு இன்டர்வல் பிளாக் பயங்கர பேங்கு, அப்புறம் கொஞ்சம் அமைதி, அப்புறம் யோசி சிந்திக்க வைப்பாங்க, அப்புறம் ஒரு கஷ்டம் இருக்கும், அதுக்கப்புறம் பயங்கர கிளைமேக்ஸ். இது அதெல்லாம் இருக்கும், ஆனா வேற ஒரு ரூட்ல இருக்கும்.
ஆஹா.
எல்லாமே நீங்க எதிர்பாராத மாதிரி இன்ட்ரடக்ஷனே வேற மாதிரி இருக்கும், இன்ட்ரடக்ஷன் இல்லாம கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் இன்டர்வல் பிளாக் வந்து வேற மாதிரி இருக்கும், அண்ட் then climax வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ
குழப்பிட்டாரு, டோட்டலா குழப்பிட்டாரு.
அதுல துஷாரா வந்து வேற மாதிரி இருப்பாங்க, நான் வேற மாதிரி இருப்பேன், வேற மாதிரி.
ஆமா, கரெக்ட் கரெக்ட், வேற மாதிரி.
ஆமா, இப்போ நான் இது வரைக்கும் பண்ண படங்களை விட I think இது கொஞ்சம் அதுக்கு மேல
ஓ!
அப்படின்னு நாங்க நம்புறோம். நாங்க பில்டப் எல்லாம் பண்ணல, நீங்க போய் தியேட்டர்ல போய் பார்த்துட்டு நெக்ஸ்ட் இயர் நான் வரும்போது சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் இயர் நான் வருவேன். நெக்ஸ்ட் இயர் நான் வரும்போது இவங்க வந்து லீவ் கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா நான் வேற என்ன வரமாட்டேன். இன்னைக்கே லீவா, நாளைக்கு லீவா? மா டீச்சர்ஸ் எல்லாம் எஸ்ன்றாங்கம்மா.
ஆமா, ஒரு ஒருத்தர் மட்டும் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, அவங்கள தூக்கிட்டு போயிடுங்க தியேட்டருக்கு. ஆனா சார், ட்ரெய்லரை பார்த்தா எங்களுக்கு தெரியுது இது கண்டிப்பா வேற ஒரு விஷயம், ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்றது தெரியுது. And we could see uh, we could see Dushara சொன்ன மாதிரி விண்டேஜ் கூல் அந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க. சூப்பரா. எப்படி நீங்க மட்டும் அப்படியே இருக்கீங்க? அப்படியே cool ஆ இருக்கு. எப்படியா? இந்த மனுஷனால மட்டும்தான் முடியும். என்ன கேட்டா அதெல்லாம் இல்ல.
என்ன மேக்கப் மேக்கப் இது கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ்
நோ நோ, இது இது இதுதான் ஒரிஜினல். பாருங்க, ட்ரெஸ்ஸிங்க பாருங்க, என்னமா பண்றாரு.
எனக்கு ஒரு ஒரு டாஸ்கா இருக்கு, மேட்ச் அப் அண்ட் கீப் அப். என்ன ட்ரெஸ் போடுறாரு இன்னைக்கு, என்ன பண்றாரு, அது என்ன பண்றாரு, I have to wait up.
ஆ
இல்ல, என்ன என்ன பண்றாங்க படத்துல? இந்த படத்தை பாத்தீங்க பாருங்க, ஒரு அழுக்கு சட்டை, ஒரு அருவா, ஒரு பனியனு, ஒரு லுங்கி, இதுதான். இந்த அம்மாக்கு பாவம், நானாவது கலர் வேற, ஒரே கலர் தான், ஒரு கிரீன், அவ்வளவுதான், வேற எதுவுமே கொடுக்கல. இந்த படம் கூட பரவாயில்ல, தங்கலான்ல கொடுத்தாங்க பாருங்க, ஒண்ணுமே கொடுக்கல. என்ன பண்றோம் நாங்க? நான் அப்படி போய் அது மாதிரி நடிச்சு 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 இங்க வரும்போது நம்ம பசங்க எல்லாம் மீட் பண்ற போது ஜாலியா அவங்க மாதிரி கொஞ்சம் ஹாப்பியா இருக்கலாம்னு சொல்லிட்டு.
நோ நோ சீரியஸ்லி ஒவ்வொரு ப்ரமோஷனுக்கு போகும்போதும் you take that effort of dressing up too good. ரொம்ப எனக்கு நான் என்னை அறியாமலே ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு விட்டேன் சாருக்கு. அவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்காரு. அந்த பசங்களுக்கு கொஞ்சம் டிப்ஸ் கொடுக்கலாம்ல ப்ளீஸ். பாவம் பாவம் பாருங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
உங்களுக்கு டிப்ஸ், உங்க டிப்ஸ் தேவையாப்பா? நீங்களா ராக் ஸ்டார்ஸ் தானே இல்லையா?
வேணும், டிப்ஸ் வேணும்.
ஏய் பாவம்லாம் நடிக்காதீங்க, தெரியும். நானும் காலேஜ்ல படிச்சேன், சரியா படிக்கல அது வேற விஷயம், படிச்சேன். இல்ல இல்ல, நான் நல்லா படிச்சேன், நம்ப மாட்டீங்க, நான் ரொம்ப நல்ல பையன். வெளியிலேயே என்னோட இல்ல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரமேஷ் இருக்கான், அவங்கெல்லாம் உட்கார்ந்து என்ன ரேக் பண்ணுவாங்க.
ஆமா.
நான் வந்து ஷட்டில் வீட்டுல விளையாடுற போது ஷட்டில் விளையாடுற போது வெளியிலேயே நான் போக மாட்டேன்னா, ஷட்டில் விளையாடுற போது ஷட்டில் வெளியில போனா எங்க அம்மா கிட்ட போய் கேட்பேன், மம்மி ஷட்டில் வெளியில விழுந்துருக்கு எடுத்துட்டு வரலாமா?
போய் விட்டுட்டு வரேன், நான் போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு எனக்கு கிண்டல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு மொக்கே நான்.
ஆஹா.
அப்புறம் என்னைக்காவது படம் பார்க்கணும்னா நான் கட் அடிக்கவே மாட்டேன். இவங்கெல்லாம் ரொம்ப பெருமைப்படுவாங்க, கட்டே அடிக்க மாட்டேன். அப்புறம் அவங்க மிரட்டி டே ஃப்ரெண்ட்ஷிப் கட்டி இதெல்லாம் சொல்லி, அப்புறம் நம்ம போனும் இல்ல, போனா இருந்தா போடா ஃப்ரெண்ட்ஷிப் அது ஏதாச்சும் நான் பாட்டுக்கு போன்ல இருப்பேன் நினைச்சு, அதுவும் கிடையாது. கட் பண்ணிட்டு ஒரு நாள் ஏதோ ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணாரு. அப்படி இருந்தவன் இப்போ அப்படிதான் இருக்கேன்.
ஆ. ஆ? Really?
So உங்ககிட்ட வந்து நான் என்னத்த சொல்றேன்?
சார், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு sir.
You know what? You know what? நீங்க வந்து இல்ல ஒன்னும் ட்ரெஸ் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ண. Wear your personality, man. ஸ்டைலா இது நீங்க தலையில வச்சு இங்க வந்து feel you the best.
Yeah.
Feel good, feel happy. வேற யாருக்கும் தீங்கப்படாது. I am the best, I can do this. ஒரு சின்ன ஒரு இது சொல்லிட்டு அது கேட்டதுனால இது வந்து பீயிங் ஸ்மார்ட் பத்தி இல்ல.
Yes, yeah, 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 please.
நான் வந்து ஒரு நான் சின்ன பையனா இருக்கும்போது ஒரு ஒரே ரூம் தான் எங்க வீடு. ஒரு ரூம்ல ஒரு செவுரு இருக்கும், அவ்வளவுதான். ஒரு ரூம்ல தான். அது மட்டும் இல்ல, அது வந்து வாடகை வீடு, சொந்த வீடு கிடையாது, அப்பார்ட்மெண்ட். அங்க இருக்கிற போது நான் கனவு கண்டேன், நான் இந்த மாதிரி ஆகணும்னு. இன்னைக்கு நான் இங்க இருக்கேன்னா அந்த கனவு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.
Wow. Exactly.
நான் வந்து நடிகராக இப்படி ஆவேன். எங்க அம்மா சொல்லுவாங்க, அப்ப வந்து கடைக்கு போயிட்டு வரணும், போயிட்டு வருவேன். திருப்பி அனுப்புவாங்க, நான் போறேமா, அது கொத்தமல்லி வாங்கிட்டு வர மறந்துட்டேன், போ போவேன். ஏய் தக்காளி நான் மறந்துட்டேன், ஹலோ நீ வேற யாரு, என் ப- தம்பி அனுப்பு. ஏன் நான் வந்து பெரிய ஆளாக போறேன் அப்படின்னா, டேய் முதல்ல இது படிச்சீங்கன்னா இதெல்லாம் படிச்சாதான் நீ போய் பொண்டாட்டி புக்கு வாங்கிட்டு வரலாம்னு சொல்லுவாங்க. That was the thing. But நான் என் மனசுல என்ன நினைச்சேன், நான் வந்து ஏதோ சாதிக்கணும், நடிகராக கூட வேற ஏதாவது ஏதாவது பண்ணி சாதிக்கணும். உங்க எல்லாராலையும் பண்ண முடியும். I think you can. Will you do it?
Yes.
Sorry, it may have been a boring topic, but it, it's something that comes from my heart, and I feel நீங்க எல்லாரும் உங்க எல்லாராலையும் பண்ண முடியும்.
No, no, no.
நீங்க வந்து எனக்கு சரியா வர மாட்டேங்குது, இந்த சப்ஜெக்ட் வீக்கா இருக்குன்னா படிங்க. சப்ஜெக்ட் மட்டும் இல்ல, உங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும். Maybe you want be a painter, இல்ல சைக்கிளிங் பண்ணி ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கலாம், இல்ல மவுண்ட் எவரெஸ்ட் ஏத்தணும், எனி திங், இல்ல நல்லது பண்ண ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறேன், எதுவாது உங்க முத்திரையை பதிக்க பாருங்க.
Super.
மகான்ல வரலாறு வரலாறு இருக்கும்ல, இது டைலாக் இருக்கும்ல, அந்த டைலாக் என்னன்னு எனக்கு மறந்துச்சு, ஞாபகம் இருக்கா? ஒரே வாழ்க்கை, அத வரலாறு கரெக்டா இல்லையா? அது உங்களால பண்ண முடியும், ஒரே வாழ்க்கை. You understand?
Yes. Super.
So go for it guys. Sorry for the very serious discussion.
No, no, much needed. ஏன்னா நிறைய பேர் வந்து நெகட்டிவ் தாட்ஸ், டிப்ரெஷன் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்காங்க இல்லையா?
இல்ல இல்ல I I just want add to that.
Yeah.
நானும் கோயம்புத்தூர்ல ரெண்டு வருஷம் இன்ஜினியரிங் படிச்சேன்.
வாவ்.
ஆனா எனக்கும் இதே ஒரே ஒரு தாட் தான் இருந்தது, I want to become an actor. எனக்கு காலேஜ்ல பங்க் அடிச்சேன், அரியர் வச்சேன், கட் அடிச்சேன். நல்லா படிச்சும் ஆக்டர் ஆகலாம், நல்லா படிக்காம actor ஆகலாம்.
நல்லா படிக்காம நல்லா ஆக்ட் ஆகலாம்.
End of the day, I'm, I'm just telling you,
It's your dream.
Yeah.
yeah, just keep your head clear, know what you want to do and just go for it.
Oh yeah, right.
அவ்வளவுதான்.
அது மறந்துட்டேன். அது மட்டும் இல்ல, காலேஜ் என் கால் உடைஞ்சது இல்ல.
Ah.
சோ காலு உடைஞ்சி இருபத்தி மூணு சர்ஜரி. ஆனா என்னால எழுத முடியல கடைசி பரீட்சை. எனக்கு எல்லாம் அரியர்ஸ். நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிரட்ச் வச்சுக்கிட்டு இங்க கம்பிலாம் இருக்கும். வேஷ்டி அப்ப இதே மாதிரிதான் வேஷ்டி விட முடியாது, ஏன்னா கம்பி இருக்கும்.
Oh.
வேஷ்டி மேல கட்டிக்கிட்டு கிரட்ச் வச்சுக்கிட்டு போய் எழுதுனேன். I got first class.
Wow.
Dissertation I got distinction. I got like that. ஏன்னா படிக்கணும், இது பண்ணணும். ஏன்னா எனக்கு வந்து அந்த டிகிரி முடிச்சிடணும், அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ உங்க Degree வந்து பக்காவா முடிச்சிருங்க.
Super.
Then you have a dream. வேலை செஞ்சுக்கிட்டே அந்த ட்ரீமை பாருங்க, அது வந்து உங்களால செயல்படுத்த முடியும். நீங்க வந்து நாங்க வந்து இங்க வந்து படிப்பெல்லாம் மறந்துட்டு நடிகராகணும்னு சொல்ல ஆசைப்படல. அது ஒரு dream. You can even become anything you want.
True.
So both of us are examples of that. We followed our dream.
நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, a truly inspiration for many things. Super sir. Thank you. Thank you so much. நிறைய விஷயங்கள் இருக்கு இவரை பார்த்து கத்துக்கிறதுக்கு. இவரை பார்க்கும் போது நானும் சாந்தனுமே வந்து பா, இவர் மாதிரி ஆகணும். எவ்வளவு ஒரு இதா இருக்காருல்ல. He, he takes everything, அந்த பேஷன்ஸ், அந்த விஷயங்கள்லாம் அவ்வளவு இதா ஃபாலோ பண்றீங்க. Never gives up. அந்த விஷயம்லாம் நிறைய இருக்கு. So
And no happy, never giving up in Chiyaan's dictionary. Never.
yeah, never give up.
Yeah.
Yeah.
There's no never give up in Chiyaan's dictionary.
Dictionary, yeah. Super. So பசங்க வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
Please, please. So serious, serious topic எல்லாம் முடிஞ்சிருப்பா.
mic வந்துட்டா.
தயவுசெய்து சீரியஸ் கொஸ்டின் யாராவது கேட்டா பதில் அளிக்க மாட்டோம்.
ஆமா, ஜாலி கொஸ்டின்ஸ் தான் கேட்கணும்.
ஆமா,
ஓகே, மைக் பாஸ் பண்ணுங்க.
எஸ் இருக்காரு. விக்ரம் சார் கேட்டேன்னு சொன்னது உங்க மகன் ஆக்டர் கொடுக்குற யார் அந்த பையன்? நான் தான் டாக்டர். நீங்க என் மகன் எப்படி இருக்கேன்னு கேக்குறா ஆக்டர். ஏன்னா ஆக்டர் தான் நான் பதில் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவன் காம்படிஷன்.
சார், உங்க பையன் எப்படி இருக்காங்க?
என் பையன் சூப்பரா இருக்கான், செல்லம்.
Okay sir.
He's very happy.
மகன் போயிட்டு இருக்கா sir?
உங்க எல்லாருக்கும் I love you சொல்ல சொன்னாப்ல. வயசுக்காக வருவாங்க எல்லா பார்ட்டியும் உங்களுக்கு கண்டிப்பா சந்திப்பாங்க. ஓகேவா?
Super.
Thank you sir.
ஆமா சார், வீட்டுக்குள்ளேயே காம்படிஷன் இல்ல.
Thank you. ஆமா,
இப்படி இருந்தீங்கன்னா எப்படி அப்போ? பாவம்ல பையன்.
என்ன சொல்றீங்க? துருவ
சார்,
துருவ கூட்டிட்டு வரணுமா?
துருவா ஏன் கூட்டிட்டு
ஏன்னா முன்னாடி நான் இப்படி வச்சிருப்பேன், இப்ப மறந்துட்டேன்ல. இப்பதான் கூட்டிட்டு வர வேணுமா? Boys, you're the best boys. I love you guys. ஆ சொல்லுங்க.
பசங்களா, பசங்களா, ஜாயினா.
Hello, hello.
அவர் வந்து பாஸ்வேர்ட் போடாம பாஸ்வேர்ட் என்ன?
One double two.
One double one double two seven.
One double two. One double two seven.
யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். ஓகே,
மாத்திடுவேல இன்னைக்கு.
ஏன்பா இவ்வளவு ஹாட்டா இருக்கா?
Sir, sir, Taapsee Suriya பேசுறேன் sir. Ready ready ready.
எங்களுக்கு ஒரு ரோப் போடுங்க. டான்ஸ் ஆட போது உங்க சத்தமா போடலாம்.
நீங்க பாத்தீங்களா, சாரி எல்லாம் மடிச்சு கட்டிட்டு வந்துட்டாங்க.
ஃபோர் டேஸ் ப்ரோக்ராம்னா இன்னைக்கு ஒரு நாள் தான்.
அதுக்கப்புறம் நாளைக்கு இல்ல இல்ல
ஃபோர் டேஸ் சாட்டர்டே வரைக்கும் லீவு.
ஓ லீவ். டேய், நாளைக்கு நாலு நாள் லீவ் கொடுத்தாச்சு.
அதாவது கல்ச்சுரல்ஸ் வச்சிருக்காங்களா?
அது வந்து ஒரு எப்- நாங்க எங்க படம் மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம்.
Three hours break.
Three hours.
கூட்டு போயிடலாம்.
Super sir.
That will
Super. Okay guys, சொல்லிட்டாருப்பா.
That's it.
Okay, thank you very much.
Thank you.
Guys, big shout out for her. Yeah, fantastic.
Dialogue. Ambi, Remo. உட்கார்ந்து பாக்குறீங்களே, நீங்க தான் அசால்ட்டா. அசால்ட்டா வந்து. Yeah. எல்லா வாய்ஸையும் டக்கு டக்குன்னு எடுக்கிறீங்களே. I know you. Yeah. Music cut.
Mister Chairman,
Cut.
ஆறு சாமி அப்புறம் பண்ண ஃபர்ஸ்ட் அம்பி பண்ணிடலாமா?
Ah, ah.
மிஸ்டர் சேர்மன், சரி, நான் கிரியா. மிஸ்டர் சேர்மன், நான் லீவ் கொடுப்பேன். Okay, Remona.
Ah.
Hi guys, I love you. Talk. Not just working. Let's do something now. Do you guys want to dance with us? ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமி. Assistant Commissioner of Police, Tirunelveli City.
வீர தீர சூரன் வெட்டி போட்டுக்கோ.
வீரதீரசன் பண்ண பண்ண செல்வன்.
ஆ. ஆ.
இல்ல, ஒன்னும் சொல்ல முடியாது. நான் என்ன சொல்றது? ஓகே கைஸ், நான் ரொம்ப ஓவரா பண்ணிட்டேன், சாரி, மன்னிச்சு.
சார், அநியாயம்.
Thank you,
நான் சொன்னேனா இல்லையா துஷாரா? பாருங்க, எல்லாத்தையும் மாத்தி கை தட்டல் கொடுங்கப்பா, சியானுக்கு.
thank you.
எவ்வளவு அழகா டக்குனு ஆன்சர் பண்ணிருக்காரு.
இது நான் பண்ணவே கிடையாது, நான் பண்ண மாட்டேன்.
பாத்தீங்களா, நான் பண்ண வச்சிட்டேன். எல்லாத்தையும் போய் பாடுறீங்க, ஆடுறீங்க. ஆனா இந்த dialogue, because you are so talented and you can just do it on spot.
போயிடு, அப்புறம் வருத்தப்படுவேன். அப்புறம் அடுத்த தடவை, அடுத்த வருஷம் பார்க்கலாமா? கண்டிப்பா. இது வந்து வீரேஸ்வர டைலாக். அது வந்து நீங்க வீரேஸ்வர டைலாக் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும், ஆனா ரொம்ப பஞ்சா இருக்கும். நான் ஏதாவது சொன்னா கதை வெளியில வந்துடும். அதனால வேற சொல்ல ஏழு மட்டும் சொல்லிட்டேன். Thank you, bye, love you.